வணக்கம், நான் கிருத்திகா, செகண்ட் பிகாம். இன்றைய தலைப்பு: எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் மீதான 5000 வழக்குகள் விரைந்து முடிக்க உச்சநீதிமன்றத்தில் மனு. எம்பிக்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் மீது நிலுவையில் உள்ள 50 வழக்குகளுக்கு விரைவில் தீர்வு காண உத்தரவிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. தங்கள் மீதான குற்றவியல் வழக்குகளின் விசாரணையை நடைபெறாமல் தடுத்து அதிகாரத்தை பயன்படுத்தி தண்டனை பெறுவதில் இருந்து முன்னாள் மற்றும் இன்னாள் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் தப்பிப்பதாகவும் அவர்கள் மீது நிலுவையில் உள்ள வழக்குகளை விரைந்து முடிக்குமாறும் பொதுநல மனு ஒன்று உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதில் உச்சநீதிமன்றத்திற்கு உதவும் நபராக மூத்த வழக்கறிஞர் விஜய் ஹன்சாரியா நியமிக்கப்பட்டார். இவர் அண்மையில் தாக்கல் செய்த மனுவில் எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விரைந்து முடிப்பதற்கான வழிகாட்டு நெறிமுறையினை உச்சநீதிமன்றம் வெளியிட வேண்டும் என குறிப்பிட்டார். அந்த மனுவில் மேலும் கூறப்பட்டிருப்பதாவது: இந்த விவகாரத்தில் பல உத்தரவுகளை உச்சநீதிமன்றத்தில் பிறப்பித்துள்ளது. இதை உயர்நீதிமன்றங்களும் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றன. இருப்பினும் எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகள் முடித்து வைக்கப்படவில்லை. பல வழக்குகள் பத்தாண்டு காலத்திற்கும் மேலும் நிலுவையில் உள்ளது அவர்களின் அதிகார தலையீடுகளை வெளிக்காட்டுகிறது. 4.732 குற்றவியல் வழக்குகள். கடந்த 2024ஆம் ஆண்டில் பதிவு செய்யப்பட்ட 892 வழக்குகள் உள்பட 2025 ஜனவரி 1ஆம் தேதி நிலவரப்படி 4.732 குற்றவியல் வழக்குகள் அவர்கள் மீது நிலுவையில் உள்ளது. ஜனநாயக சீர்திருத்த ஆணையத்தின் அறிக்கையின்படி தற்போதைய மக்களவையின் 543 உறுப்பினர்களின் 251 பேர் மீது குற்றவியல் வழக்குகள் நிலுவையில் உள்ளது. அதில் 170 பேர் மீது 5 ஆண்டுகளுக்கும் மேல் தண்டனை பெறக்கூடிய அதிதீவிர குற்றவியல் வழக்குகள் நிலுவையில் உள்ளது. தாமதம் ஏன்? எம்பிக்கள், எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு நீதிமன்றங்கள் அன்றாட பணிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துவிட்டு தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பல பணிகளில் ஒன்றாக மட்டுமே எம்பிக்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் மீதான வழக்கு விசாரணையை கருதுகிறது. சில வழக்குகளின் விசாரணைக்கு குற்றஞ்சாட்டப்படுபவர்கள் சிறப்பு நீதிமன்றத்தில் குறிப்பிட்ட தேதி மற்றும் நேரத்தில் நேரில் ஆஜராவதில்லை. அரிதான மற்றும் மறுக்க இயலாத சூழலில் மட்டுமே வழக்கின் விசாரணையை ஒத்திவைக்க வேண்டும் என்ற உச்சநீதிமன்றத்தின் உத்தரவை மீறி சிறப்பு நீதிமன்றங்கள் எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை ஒத்திவைக்கின்றன. இதனால் வழக்கின் விசாரணையை நிறைவு செய்து தீர்ப்பு வழங்குவதில் தாமதம் ஏற்படுகிறது. உச்சநீதிமன்ற வழிகாட்டல் அவசியம். அரசமைப்பு சட்டப்பிரிவு 19(1).
ஏ-யின் கீழ் தகவல் பெறும் உரிமையும் குடிமக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் எம்.பி.க்கள் மற்றும் எம்.எல்.ஏ.க்கள் மீதான வழக்குகளின் கள நிலவரம், விசாரணை, தீர்ப்புகள் உள்ளிட்டவை குறித்து பொதுமக்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் தனி வலைதளங்கள் உருவாக்கப்படவில்லை. எனவே சிறப்பு நீதிமன்றங்களின் உத்தரவுகளை பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் வலைதளங்கள் உருவாக்கப்பட வேண்டும். அதேபோல் எம்.பி.க்கள், எம்.எல்.ஏ.க்கள் மீதான வழக்குகளின் விசாரணையை நிறைவு செய்த பிறகே பிற வழக்குகள் மற்றும் பணிகளை சிறப்பு நீதிமன்றங்கள் மேற்கொள்ள வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு வழிகாட்டுதல்களை உச்சநீதிமன்றம் வெளியிட வேண்டும் என தனது மனுவில் ஹன்சாரியா குறிப்பிட்டார். இன்று விசாரணை. குற்றவாளி என நீதிமன்றத்தால் தீர்ப்பளிக்கப்பட்ட அரசியல்வாதிகள் தேர்தலில் போட்டியிட வாழ்நாள் தடை விதிக்க கோரி அஸ்வினி உபாத்யாயா கடந்த 2014ஆம் ஆண்டு தாக்கல் செய்த பொது நல மனு மீது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தீபாங்கர் தாத்தா மற்றும் மன்மோகன் ஆகியோர் அடங்கிய அமர்வு திங்கள்கிழமை பிப்ரவரி 10 விசாரணை மேற்கொள்ளவுள்ளது. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தீபாங்கர் தாத்தா மற்றும் மன்மோகன் ஆகியோர் அடங்கிய அமர்வு திங்கள்கிழமை விசாரணை மேற்கொள்ள உள்ளது.